வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். பேரிச்சம்பழத்தில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருப்பது அனைவருக்கும் தெரியும். அத்தகைய பேரிச்சம்பழத்தை மருத்துவ குணம் நிறைந்த தேனுடன் கலந்து சாப்பிட்டால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஒருவர் தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வருவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து காணப்போகிறோம். இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து இனிமேல் தினமும் சாப்பிட்டு நன்மைகளை பெறுங்கள். செய்முறை: ஒரு கண்ணாடி பாட்டிலில் விதை இல்லாத பேரிச்சம்பழத்தை போட்டு பேரிச்சம்பழம் மூழ்கும் அளவு தேனை ஊற்றி மூடி வைத்து 3 நாட்கள் கழித்து சாப்பிட வேண்டும். சாப்பிடும் முறை: தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை தினமும் காலை மற்றும் மாலையில் என ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலினுள் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை காண்பீர்கள். நன்மை 1. பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகள் நீக்கப்பட்டு உடலினுள் இரத்த ஓட்டம் ஆரோக்கியமான அளவில் இருக்கும். நன்மை 2. பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிக அளவில் உள்ளது. இந்த பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் உடலின் இரத்தத்தின் அளவு அதிகரித்து இரத்த சோகையில் இருந்து விரைவில் விடுபடலாம்.
TV.com.
நன்மை 3. குடல் இயக்க பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படுபவர்கள் தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் நீங்கி குடல் இயக்கம் சீராக்கப்படும். முக்கியமாக இதனால் குடல் புற்றுநோய் வரும் அபாயம் தடுக்கப்படும். நன்மை 4. உடல் எடையை குறைக்க நினைப்போர் பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அடிக்கடி பசி ஏற்படுவது தடுக்கப்பட்டு உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். நன்மை 5. தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழம் இதய செயல்பாட்டை ஆரோக்கியமாக வைத்து இதய நோயின் அபாயத்தை குறைக்கும். எப்படியெனில் இதில் உள்ள பீட்டா டி குளுக்கான் உடலின் கொலஸ்ட்ராலை உறிஞ்சும் அளவு குறைத்து கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் இதய நோய் வருவது தடுக்கப்படும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.